இப்போது அதுக்கான ஒரு இல்லஸ்ட்ரேஷன், ஓகேவா? Leave travel concession காணாது. Mr. D went on a holiday on 25th December 2023. அப்போது ஜெர்னி எப்போ பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? After 1st October 1997. Okay, எங்கே போகிறாங்க? டு டெல்லி. அப்படின்னா அவங்க வந்து எங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ணணும்? வித்தின் இந்தியாவுக்குள்ளே எங்கே ட்ராவல் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து அந்த டிக்கெட் ஃபேரை வந்து அவங்க எம்ப்ளாயர்கிட்ட கொடுத்து அதுக்கான எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். ஓகேவா? அதுதான். ஸோ டு டெல்லி யார் யார் போயிருக்காங்க? With his wife and three children, one son age 5 years and twin daughters age 3 years. Okay, அப்போ இது என்ன இருக்குது? Multiple births after one child. ஓகேவா? ஆமாம், மொதல் வந்து ஒரு சன்னு, அதுக்கப்புறமேட்டு twin daughters. Okay, journey perform பண்ணியிருக்காங்க. இப்போ ஜெர்னி எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? They went by flight, economy class. Okay, and the total cost of the tickets reimbursed by his employer was ₹60,000. Okay, அதில் 45,000 for adults and 15,000 for three minor children. Okay, compute the amount of LTC exempt if Mr. D exercises the option of shifting out of default tax regime provided under section 115 BAC 1A. இது வந்து என்னது? எப்போவுமே எக்ஸம்ஷன் வந்து எதில் வந்து கிடைக்கும்? நார்மல் ப்ரொவிஷனாக இருந்தால் கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து ஷிஃப்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ தேர்ஃபோர் இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டே போங்க. To avail exemption under section 10 subsection 5 for LTC, the journey should be performed on or after 1st October 1997 within India with his family or by himself. கரெக்டா? ஆமாம், அவங்க வந்து ஜெர்னி வந்து 1997க்கு அப்புறமேட்டு, அக்டோபர் 1997க்கு அப்புறமேட்டு ஜெர்னி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அதுவும் இந்தியாக்குள்ளே. ஒன்று அந்த எம்ப்ளாயி மட்டும் எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட ஃபேமிலியும் சேர்த்து அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கலாம். Okay, in case of family it includes the individual, spouse, children, parents, brothers, sisters and any of them wholly or mainly dependent on him. இப்போது இவங்கள யார் வந்து டிபெண்ட் இருக்காங்களோ அவங்களும் எடுத்துக்கலாம். முக்கியமாக எல்டிஸில் பார்க்க வேண்டியது வந்து என்னென்னா, எந்த பிளேஸ்க்கு வந்து போகிறாங்க, அதாவது இந்தியாவா, வித்தின் இந்தியா இல்லை அவுட் சைட் இந்தியா.
அதாவது பிளேஸ்னால் வித்தின் இந்தியா இல்லைனா அவுட் சைட் இந்தியா. அடுத்து ஃபேமிலி, அந்த பர்சன் இன் அந்த அதாவது பர்சன்னா இங்கே வந்து எம்ப்ளாயி, அந்த எம்ப்ளாயி வந்து கூட யார் யார் போகிறாங்க. மூணாவது வந்து ஜெர்னி பர்ஃபார்ம்டு, எப்படி ஒன்று ஃப்ளைட் இல்லை ட்ரெயின் இல்லை பஸ். ஓகேவா? Okay. In case of children, எப்போ வந்து சில்ட்ரனுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், எப்போ சில்ட்ரனுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது, அதுதான் இங்கே பார்க்குறோம். சில்ட்ரனுக்கு எப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்? Only 2 children born after 1 October 1998. ஓகேவா? அதுக்கப்புறம் இருந்தாங்கன்னா 2 சில்ட்ரன் மட்டும் தான் அப்ளிகபிள். அதாவது இங்கே வந்து கொடுக்குறாங்க, மற்ற எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கிடைக்காது, எக்ஸம்ஷன் வந்து காட்டி டிக்கெட் ஃபேர் வாங்க முடியாது. இப்போ நோ ரெஸ்ட்ரிக்ஷன் எப்போ? If children born before 1 October 1998 and multiple birth after 1 child. ஓகேவா? இதுதான் வந்து இந்த ப்ரொவிஷன் இந்த செக்ஷனுக்கு. ஓகே, இப்போது இந்த மிஸ்டர் டி வந்து 60,000 வந்து டிக்கெட் ஃபேர் வந்து காட்டுறாங்க. என்னென்னா அடல்ட்ஸ்க்கு வந்து 45,000, அதுக்கப்புறம் 15,000 ஃபார் 3 மைனர் சில்ட்ரன் அப்படின்னு. இப்போது 3 மைனர் சில்ட்ரன் எப்படின்னா, 1 son age after 5 years, அதுக்கப்புறம் ட்வின் டாட்டர்ஸ் வந்து பிறந்திருக்காங்க. ஸோ இப்போது அதுக்கு வந்து இங்கே ப்ரொவிஷன் எப்படி அப்ளிகபிள் ஆகுது அதை பார்க்கலாம். இப்போது Mister D travelling to Delhi within India with his family. யார் யார் ஃபேமிலியில் இங்கே வந்திருக்காங்க? ஒய்ஃப், அப்புறம் 3 சில்ட்ரன். அதான் 3 சில்ட்ரன். இவங்களுக்கு வந்து எப்படி 3 சில்ட்ரன் வந்திருக்காங்க? Multiple births after 1 child. Okay. And journey performed by air economy class, the entire cost of the ticket rupees 60,000 is fully exempted under section 10 subsection 5 as he is shifting out from default tax regime under section 115 BAC 1A. For adults rupees 45,000 and for all the 3 children 15,000. அதாவது இவங்க வந்து என்னென்ன ப்ரொவிஷன் வந்து கொடுத்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரியே இவங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. அதனால ஃபுல்லி எக்ஸம்டட். 60,000 மொத்தமாக எக்ஸம்ட் ஆயிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு என்ன இருக்கோ அந்த ப்ரொவிஷன் படி அவங்க போயிருக்காங்க, அதனால். ஓகேவா? இப்போ இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், அதுலேயும் ஏதாச்சும் டவுட் இருந்தால் பார்க்கலாம். இப்போது இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இல்லஸ்ட்ரேஷன் 11, அதுவே தான். அதில் will there be any difference if among his 3 children the twins were 5 year old and son 3 year old? அதாவது இந்த இல்லஸ்ட்ரேஷன் 11 வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சன், ஒரு பையன் பிறந்திருக்கான், அதுக்கப்புறம் ட்வின் டாட்டர்ஸ். ஓகேவா? இதுதான் வந்து ரூல். இப்போது அந்த ரூலை வந்து மாற்றணும் அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்குமா? அதுதான் இங்கே கேள்வி. அதாவது ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்தாலும் 3 சில்ட்ரன் தான், ஃபஸ்ட்டு வந்து ட்வின்ஸ் பிறந்திருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு ஒரு பையன் பிறந்திருந்தா என்ன? சேம் அதே கொஷின் தான், எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போது அதுக்கு வந்து எப்படி உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிளைம் ஆகுது? அதாவது இந்த டோட்டல் 60,000ல் அடல்ட்ஸ்க்கு 45,000, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 15,000 இருக்குல்ல, இதில் வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும், எவ்வளோ வந்து டேக்ஸபிள் ஆகும், அதுதான் இங்கே வந்து கேள்வி.
So for claiming LTC exemption, multiple births after one child, this condition not met by Mr. D, as twin girl born, thereafter one son born. Therefore, Mr. D can eligible to claim exemption only for two children and for two adults, that is for himself and his wife. அதாவது அவங்களுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ட்வின் கேர்ள்ஸ் பிறந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான், மொத்தம் 4 பேருக்கு மட்டும்தான் எக்ஸம்ஷன் கிடைக்கும். அந்த பையன் அஞ்சாவதாக இருக்கல, அந்த பையனுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இப்போ எது வந்து எவ்வளோ வந்து டேக்ஸ் ஆகுது, எவ்வளோ வந்து எக்ஸம்ட் ஆகுது, அதுதான் வந்து இங்கே பார்க்குறோம். ஸோ டேக்ஸபிள் எல்டிசி வந்து என்ன? இப்போது அவங்களுக்கும் அந்த எம்ப்ளாயிக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் வந்து ஃபுல்லி வந்து எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். ஆனால் சில்ட்ரன்கிற கேஸில் 15,000 ருபீஸ் இருக்குல்ல, இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, ₹45,000 for adults and 15,000 for three children, three minor children. இப்போது இதே அமௌண்ட்டு தான் இங்கே வந்து எவ்வளோ டேக்ஸ் ஆகுது, எவ்வளோ எக்ஸம்ட் ஆகுது, அதுதான் இங்கே பார்க்குறோம். ஓகேவா? இந்த இலஸ்ட்ரேஷனில். ஸோ அந்த சில்ட்ரனுக்கு வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, அது வந்து கண்டிஷன் இவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ட்வின்ஸு, அதுக்கப்புறமேட்டு ஒரு சிங்கிள் பையன் அப்படிங்கிறப்போ அது வந்து இங்கே எடுக்க முடியாது. அந்த பையனுக்கு மட்டும் இங்கே வந்து எக்ஸம்ஷன் கிடைக்காது. ஸோ அதை மட்டும் தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. 15,000 வந்து அவங்களுக்கு இன்ட்டு 1/3, அந்த 3 குழந்தையில ஒரு பையனுக்கு மட்டும் கிடைக்காது. அதனால் அது வந்து எவ்வளோ? 5,000 ருபீஸ். இப்போ பேலன்ஸ் வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு எக்ஸம்ட் ஆகும், டேக்ஸபிள் ஆகும்? ஓகேவா? இந்த 5,000 வந்து டேக்ஸ் ஆயிரும். ஓகேவா? பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு வந்து எக்ஸம்டட். இப்போது எக்ஸம்டட் வந்து எவ்வளோ ஆகுது? அடல்ட்ஸ் ப்ளஸ் 2 சில்ட்ரனுக்கு மட்டும்தான் எக்ஸம்ஷன் கிடைக்கும். மூணாவதாக இருக்கிற பையனுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்காது. அப்போது அடல்ட்ஸ்க்கான அமௌண்ட் வந்து எவ்வளோ? 45,000 ப்ளஸ் 2 சில்ட்ரன், அதாவது 15,000 கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து 5,000 வந்து டேக்ஸபிள் போக பேலன்ஸ் வந்து 10,000 அந்த 2 சில்ட்ரனுக்கு. டோட்டல் வந்து எவ்வளோ? 55,000. ஒன்று நீங்கள் கேல்குலேஷன் எப்படி பண்ணலாம், இல்லைனா உங்களுக்கு அந்த டோட்டல் காஸ்ட் ஆஃப் எல்டிசி வந்து எவ்வளோ? ₹60,000. அதுலேருந்து டேக்ஸபிள் எல்டிசி மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க. 5,000 போக 55,000. நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம், அப்படியும் போட்டுக்கலாம். ஓகேவா? எது இருந்தாலும் சேம் ஆன்சர் தான், இதுதான். ஓகேவா? Thank you.